மனிதனின் ஆயுள் காலம் இப்படி குறுகிக் கொண்டே போவதற்கான காரணங்கள் பின்வருவனவையே ஆகும். உடல் பயிற்சியின்மை, உடல் உழைப்பின்மை, இரவில் கண் விழித்திருத்தல், காலை உணவை தவிர்த்தல், ஆரோக்கியமற்ற உணவுகளின் மீதுள்ள நாட்டம், பணத்தை நோக்கிய ஓட்டம், பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி உண்ணல், கவலைகளை கட்டிக்கொண்டிருத்தல். வாழ்வில் உணவை முதன்மைப்படுத்துங்கள். உணவை தரமாக்குங்கள். கண்டதையும் கொட்ட நம் உடல் குப்பை தொட்டி அல்ல. உணவை வெறும் ஒப்பேத்தலாக மாற்றாதீர்கள். நேரத்துக்கு உறங்குங்கள். இரவு உறக்கத்தின் பொழுதுதான் நம் உடல் தன்னை தானே சீராக்குகிறது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சூடாக நீர் அருந்துங்கள். தினமும் ஒரு பழத்தையேனும் வெறும் வயிற்றில் உண்ணுங்கள். போதியளவு நீர் அருந்துங்கள். இளநீர் போன்றவை மிக நல்லது. பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவற்றில் முடிந்ததை தினமும் உண்ணுங்கள். காலை உணவை தவிர்க்காது ஆரோக்கியமானதை தேர்வு செய்து உண்ணுங்கள். அளவாக உண்ணுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். தொடர்ந்து உட்கார்வதை குறையுங்கள். உடற்பயிற்சி உணவைப் போல் அத்தியாவசியமான ஒன்று. 3 வேளை உண்பதால் 2 வேளை அவசியம். 20 நிமிடம் நடைப்பயிற்சி செய்யுங்கள். இறுக்கமாக இருக்காது சிரித்து பேசி சந்தோஷமாக இருங்கள். உங்கள் வட்டத்தை இயந்திரத்தோடு குறுக்கிக் கொள்ளாதீர்கள். அழுது வடியும் சீரியல்.